அடுத்து என்ன செய்யறதுனே தெரியல. ஆனா நான் எப்படியாச்சும் மனோஜ் கூட சேரணும்.
நான் இருக்கேன்ல, உன் புருஷன் கூட உன்னை சேர்த்து வைக்க வேண்டியது என் வேலை. ஆனா முதல்ல அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியணும். நான் இப்போ உன் மாமியாரை போய் பாக்குறேன். அவங்க என்ன ஐடியால இருக்காங்கன்னு அப்பதான் தெரியும். இப்ப அந்த குடும்பத்துல எல்லாரும் உன் மேலதான் தப்பு சொல்லுவாங்க. ஊரும் அதைத்தான் நம்பும். முதல்ல உன் மேல தப்பு இல்லைன்னு நாம நிரூபிக்கணும்.
அது எப்படி ஆண்டி முடியும்?
நீ ஒண்ணு பண்ணு, நீ ரெடி ஆயிரு. நான் அங்க போனதுக்கு அப்புறம் நீயும் கரெக்டா அங்க வா.
நான் எப்படி ஆண்டி அங்க வர முடியும்? என்னதான் அவங்க வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களே. நான் அங்க வந்தா திரும்பவும் பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அதுதான் நமக்கு வேணும்.
புரியல ஆண்டி.
நீ என்ன பண்ற, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்க வந்தேன்னு நீ அங்க சொல்லிடு. மாஸ்டருக்கு உன்னை பார்த்ததும் கோவம் வரும். கோவத்துல உன்னை கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க, கத்துவாங்க.
திரும்பவும் நான் அங்க வந்து அவமானப்படணுமா ஆண்டி?
எல்லாம் உன் நல்லதுக்கு தான் ரோகிணி சொல்றேன். அவங்க திட்டுறத அவங்களுக்கே தெரியாம என் போன்ல நான் வீடியோ எடுக்கிறேன்.
வீடியோவா? எதுக்கு ஆண்டி வீடியோலாம்?
நாளைக்கு அவங்க டைவர்ஸ் வாங்குறதுக்காக கோர்ட்டு கேஸ்னு போனாங்கன்னு வச்சுக்கயேன், உன்னை அவங்க தான் கொடுமைப்படுத்தினாங்கன்னு சொல்றதுக்கு நம்ம பக்கம் ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்றேன். உன் மேல தப்பு இல்லைன்னு பின்னாடி எல்லார்கிட்டையும் நிரூபிக்கணும்னா அதுக்கு உனக்கு சில ஆதாரங்கள் வேணும். அதுக்காக தான் சொல்றேன். நீ வா, நான் வீடியோ எடுக்கிறேன். பின்னாடி அந்த வீடியோ உனக்கு பெரிய உதவியா இருக்கும்.